கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினாறு இப்படியாக சொல்லுகிறது: நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும். என் நம்பிக்கை விருதாவாய் போக என்னை வெட்கத்திற்கு உட்படுத்தாதேயும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் பிழைத்திருப்பதற்கு உம்முடைய வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும். ஆண்டவர் நம்மை ஆதரிக்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையை, தொழிலை, வியாபாரத்தை, வேலையை ஆதரிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு கை கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் பிழைப்பதற்கே தேவனுடைய வார்த்தை தான் உதவி செய்யும். தேவனுடைய வசனம்தான் பிழைப்பதற்கு வழிகாட்டும், வாழ்வதற்கு வழிகாட்டும். நீங்கள் நல்லபடியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தைகளை என்றென்றும் நம்பி வாழ வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவனுடைய நம்பிக்கையும் தேவனுடைய வார்த்தையின் மீது இருக்கிறது. அது விருதாவாய் போய்விடாதபடி, வெட்கத்திற்கு உட்படுத்தாதபடி தேவனிடத்திலே ஜெபிக்கிறான், என்னை ஆதரித்தருளும். ஆதரவற்ற சூழ்நிலையிலே வாழ்கிற மகனே, மகளே, கர்த்தர் உன்னை ஆதரிப்பார். ஆதரவு இல்லையே என்று ஏங்கி தவிக்காதே. சங்கீதம் பதினெட்டு பதினெட்டு சொல்லுகிறது, கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். ஆதரவாயிருந்த மனிதர்கள் உங்களை விட்டு போய்விடலாம், ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் உங்களை விட்டு போய்விட மாட்டார். நீங்கள் பிழைப்பதற்கு தேவனுடைய வார்த்தை உதவி செய்யும். உங்கள் நம்பிக்கை விருதாவாய் போகாது. நீங்கள் வெட்கத்திற்கு உட்படுத்தப்பட மாட்டீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, பிழைப்பதற்கு உம்முடைய வசனம் உதவி செய்யும் என்று சங்கீதக்காரன் சொன்னதை நினைவு கூர்ந்து இன்றைக்கு யார் யார் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் உம்முடைய வார்த்தைகள் பிழைப்பதற்கு உதவி செய்யட்டும். அந்த தேவ வசனங்கள் அவர்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரட்டும். சங்கீதக்காரனன் அவனுடைய வாழ்க்கையில பிழைப்பதற்கு உதவி செய்த தேவ வசனம், அவன் நம்பிக்கையாயிருந்த தேவ வசனம், இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கைக்கும் பிழைப்பதற்கு வசனங்கள் வழிகாட்டட்டும், ஒளிகாட்டட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.